வணக்கம். Ammavin kural தேடலில் இன்று நாம் காண இருப்பது பெரியகட்டு புனித அந்தோனியார் ஆலயம். இவ்வாலயமானது பழமையான பாரம்பரியம் வாய்ந்த புதுமைகள் நிறைந்த ஆலயம். வவுனியா மாவட்டத்தில் செட்டிகுளம் எனும் பகுதியில் இது அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் புனித அந்தோனியாரின் அற்புதங்கள் பல நடந்த வண்ணம் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் 3ஆம் திகதி அவ்வாலயத்தின் திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது.
பெயராலே அமைதி உங்களோடு இருப்பதாக.
இத்திருவிழாவில் கலந்து கொள்வதற்கு மன்னார், யாழ்ப்பாணம், வவுனியா மாவட்டங்களை சேர்ந்த மக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு புனித அந்தோனியாரின் தரிசனத்தை பெற்று செல்கிறார்கள். இவ்வாலயத்தில் இறைஞ்சி மன்றாடும் வேண்டுதல்கள் கேட்பதாக பலன் பெற்றவர்கள் கூறுகிறார்கள். அந்த வகையில் இந்த அந்தோனியார் ஆலயம் புதுமை வாய்ந்ததாகவே காணப்படுகின்றது.
பிரியமான இறைமக்களே, பெரியகட்டு தூய அந்தோனியாரின் திருவிழா திருப்பலிக்கு ஒரே சமூகமாய் ஒன்று கூடி வந்துள்ள உங்கள் அனைவரையும், அருள் சகோதர சகோதரிகளையும், சிறப்பு அழைப்பு பெற்று இங்கு வந்துள்ளவர்களையும் ஜேசு ஆண்டவரின் இனிய நாமத்தில் திருநாள் நல்வாழ்த்துக்கள் கூறி வரவேற்றுக் கொள்கின்றோம்.
இப்போது அந்தோனியாரின் வரலாறு பற்றி நோக்குவோமானால், இவரின் இயற்பெயர் பெர்தினாந்து. இவரது பிறப்பு 1195ஆம் ஆண்டு. அகுஸ்தினார் சபை மற்றும் பிரான்சிஸ்கன் சபையில் தனது இறை பணியினை மேற்கொண்டவர். இவரை பதுவை நகர அந்தோனியார் அல்லது லிஸ்பன் நகர அந்தோனியார் என்றும் அழைப்பார்கள். இவர் லிஸ்பன் நகரில் பிறந்தாலும் பதுவை பதியர் என்றே அழைக்கப்படுகின்றார். இதற்கு காரணம் இத்தாலி நாட்டிலுள்ள பதுவை நகரில் தனது கடைசி நாட்களை கழித்துள்ளார். இவர் 1231 ஆனி மாதம் 13ஆம் திகதி இறைப்பதமடைந்தார். இவர் மரித்து அடக்கம் செய்யப்பட்டதும் பதுவை நகரில்தான். ஆகவேதான் பதுவை பதியர் என அழைக்கப்படுகின்றார்.
இவரது புனித வாழ்வும் கூரிய விவிலிய நுண்ணறிவு ஆர்வமும் இவர் இறந்த சில வருடங்களிலேயே புனிதர் பட்டம் பெற வைத்தது. 1232இல் இவர் தனது புனித பட்டம் பெற்றதாக கூறப்படுகின்றது. இப்புனிதரின் பெயர் கொண்டுள்ள ஆலயங்களில் சமய பாகுபாடற்ற முறையில் இந்துக்களும் முஸ்லிம்களும் பல்லாயிரக்கணக்கில் வருகை தருகின்றனர். திருமணத்தை நல்ல முறையில் நடத்தி கொடுக்க, பிள்ளை வரம் பெற்றுத்தர, காணாமல் போனதை கண்டுபிடிக்க, பேய் பிடித்தவரிடம் பேயின் விலங்குகளை அறுத்தறிய, இவ்வாறு பல நன்மைகளை எதிர்பார்த்து அவற்றை பெற்று மகிழ்ச்சியடைகின்ற ஆயிரக்கணக்கான பக்தர்களை இன்றும் நாம் காணலாம். அந்த வகையிலேயே பெரியகட்டு அந்தோணியாரின் ஆலயம் சிறப்பு மிக்கதாக காணப்படுகின்றது. இங்கு இறைஞ்சி மன்றாடி கேட்கும் வேண்டுதல்கள் கிடைப்பதாக நம்பப்படுகின்றது. இதனாலேயே இவ்வாலயத்தின் திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கிறார்கள். திருப்பலியின் இறுதியில் சுற்றுப்பிரகாரம் மிக பக்தியாக நடைபெறும் வேளையில் மக்கள் தங்கள் வேண்டுதல்களை இறைஞ்சி வேண்டுகிறார்கள். அந்தோணியாரின் சுருவ கடைசி ஆசீர்வாதத்தின் போதும் சத்தமிட்டும் அழுது புலம்பியும் தங்கள் தேவைகளை சொல்லி மன்றாடும் காட்சி அவ்நிகழ்வில் கலந்து கொள்ளும் அனைவராலும் கண்கூடாக பார்க்க முடிகின்றது.
இந்த பிள்ளைகளை குடும்பம் பிரிச்சு சீரழிச்சு போச்சு. இந்த கூட்டத்தில் ஒருத்தி இருக்கிறாள். அவள் இந்த பிள்ளைகளை குடும்பத்தை பிரித்து நாசமாக்கி போட்டாள். இந்த புள்ள வேதனையோட இருந்து வாழ்கிறாள். இந்த புதுமையை நீ காட்டு காட்டு. 6 வருஷத்துக்கு கலைக்கு போகணும். இந்த புள்ள உண்மையா சந்தோஷமா அவன் குடும்பத்தோட இருந்து இந்த திருவுரை காலம் இந்த பிள்ளைக்கு கூட உங்கள்கிட்ட நான் கடைசியா கேட்கிறேன். அதான் நான் இன்றைக்கு இருப்பேன், நாளைக்கு இருப்பேன், அடுத்த நாளைக்கு உட்காரே போயிடுவேன். மற்ற வாழ்க்கையை சொல்லி கொண்டில்லை. வித்து நாசமாக்கி போட்டான், நாசமாக்கி போட்டான்.
இந்த வேளையிலும் மிகவும் அவதானமாக உங்கள் பெறுமதி வாய்ந்த பொருட்கள் மட்டில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று உங்களை கேட்டு நிற்கின்றேன். நன்றி.
மீண்டும் ஒரு நல்ல காணொளியுடன் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி.